வாழ்க்கையில் அடுக்கடுக்கான சோதனைகளா?ஒரு முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒவ்வொரு மனிதனும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளால் சோதனைகளால் பாதிக்கப்படுகிறார்கள். வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பவரும் கிடையாது. அதேபோல் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளாதவர்களும் கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஒரே நேரத்தில் பல வகையான நெருக்கடிகளும் சோதனைகளும் அடுத்தடுத்து உண்டாகும். இதற்கு ஜாதக ரீதியான அமைப்பு, கோச்சாரப்படி கிரகங்களின் சஞ்சாரம் அல்லது கர்மவினை என்று பல காரணங்கள் இருக்கலாம். எல்லா பக்கமும் நெருக்கடியாக இருக்கிறது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று மன வருத்தத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகளை சிக்கிக் கொண்டிருப்பவர்களை இவர்களை வணங்கினால் மலை போல வந்த சோதனைகள் பனி போல கரைந்துவிடும். குழந்தைகளின் தெய்வம், மிக எளிமையான தெய்வம். எந்த இடத்திலும் எப்படி வேண்டுமானாலும் இவரை உருவாக்கி கொண்டு வாங்கலாம். அலங்காரங்கள் தேவையில்லை, ஆடம்பரம் தேவையில்லை. அரச மரத்தடியும் அருகம்புல்லும் போதுமே. விநாயகரை வணங்குபவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் விக்னங்கள் தீரும். ஒவ்வொரு தெருவிலும் குறைந்தது ஒரே ஒரு பிள்ளையார் கோவிலாவது இருக்கும். அரச மரத்தடி பிள்ளையார் என்று ஒரு ஊரில் ஒரு இடத்திலாவது இருப்பார். ஒரு சில இடங்களில் அமைந்திருக்கும் கோவில்கள் அதீதமான சக்தி வாய்ந்தது. உங்கள் வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்கும். அவ்வாறு அதிர்ஷ்டம் தரும் செல்வ கணபதியாக அருள்பாலிக்கும் விநாயகர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று பிள்ளையாரை தரிசனம் செய்தாலே உங்கள் தலையெழுத்து மாறும். முதன் முதலாக பிள்ளையார் வழிபாடு, அதாவது கணபதி வழிபாடு துவங்கிய கோவில், உலகின் முதல் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வந்தால் நீங்கள் எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையின் நிலையை உயர்த்தி அருள் தருவார் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டியில் இருக்கும் கற்ப கற்பக விநாயகர் என்றால், கற்பக விநாயகர் என்றால் கேட்டதெல்லாம் அருளும் செல்வ நிலையை உயர்த்தும், அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும் யோக கணபதியே ஆவார். கற்பக விநாயகர் மகாலட்சுமியின் அம்சமாகவும் அருள் பாலிக்கிறார். வழக்கமாக பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவிலில் அமைந்திருக்கும் பிள்ளையாரைப் போல அல்லாமல் பிள்ளையார்பட்டி கோவிலில் அருள்பாலிக்கும் கற்பக கணபதி இரண்டு கரங்களுடன் யோக நிலையில் அமர்ந்துள்ளார். என்று தெரியுமா? முருகனுக்கு இருப்பது போலவே விநாயகருக்கு இருக்கும் அறுபடை வீடுகளில் பிள்ளையார்பட்டி ஐந்தாம் படை வீடு. ஆறு அடி உயரத்தில் இரண்டு கரங்களுடன் அமைதியாக வலம்புரி விநாயகராக காட்சி தருகிறார். சிவகங்கை மாவட்டத்தில் பிள்ளையார்பட்டி கோவில் இருக்கிறது. வாழ்நாளில் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய கோயில் என்று ஒரு சிலருக்கு சில கோவிலின் பட்டியல் இருக்கும். இதில் கண்டிப்பாக அனைவரும் ஒரே ஒரு முறையாக பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை தரிசிக்க வேண்டும்.